National Arogya Expo and AYUSH Conclave. So January நைன்லேருந்து twelve வரைக்கும் சென்னை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட், பாபுஜி மெமோரியல் ஆசிரம், மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்.
அதாவது நீங்க சொல்லக்கூடிய செவிலியர் போராட்டத்துல அரசு வந்து ஒரு நல்ல விஷயத்த பண்ணாங்கன்றதை என்னால ஏத்துக்க முடியும். கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் போராடினாங்க. எட்டாயிரம் காலி பணியிடங்களும் இருக்குதுன்னு அரசே சொல்லுது. இருந்தும் ஆயிரம் பணியிடங்கள் தான் நிரப்புனாங்க. அதுலேயும் வந்து மா சுப்பிரமணியம் பல பொய்கள் சொன்னாரு. போராடுறவங்களுக்கு உள்நோக்கம் கற்பிச்சாரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியா இறுதியா வேற வழி இல்லை நிர்பந்தத்தினால ஒரு ஆயிரம் பேருக்கு பணி கொடுத்தாங்க. ஜாக்டோ ஜியோ அறிவிச்சுது, செவிலியர்கள் போராடினாங்க. அப்போ தூய்மை பணியாளர்கள் என்ன பாவம் பண்ணாங்க? கிட்டத்தட்ட இன்னையோட நூத்தி ஐம்பத் நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் என்னை கூவத்துல இறங்கி போராடி இருக்கிறாங்க. அப்போ ஒரு அரசு போராடுற மக்கள் குறித்து எந்த ஒரு வாயே திறக்க மாட்டேன், அவங்களை குறித்து நான் பேசவே மாட்டேன், முகம் கொடுக்க மாட்டேன், எந்த அதிகாரிகளையும் அவங்கள போய் உண்ணாவிரத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்ல, இன்னையோட ஐம்பத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இந்த தொழிலாளிகள் என்ன பாவம் பண்ணாங்கன்னு கேட்கிறேன். சமாதியில போயிட்டு படுத்துக்கிட்டாங்க முந்தா நாள். குமரகுருபரன் வீரம் முற்றுகையிட்டு பட்டாச்சு. இன்னும் என்ன சாவணமா இவங்க? ஒரு தூய்மை பணியாளர் ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு இன்னும் என்ன பண்ணணும் இந்த அரசுக்கு?
தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார்.
ஏங்க, tamilnadu வந்து ஒரு ஆன்டி தலித் ஸ்டேட்டுங்க. இங்க வந்து ஆன்டி தலித்தா இருக்கிறவங்களுக்கு வாக்கு அதிகமா கிடைக்கும். ஆல் இந்தியா லெவல்ல எப்படி பிஜேபிக்கு வந்து ஒரு கம்யூனல் ஹேட்ல இருந்து அவங்க ஓட்டு வங்கியை திரட்டுறாங்களோ, ஆன்டி முஸ்லீம் கம்யூனல் ஹேட், அது அந்த ஆன்டி முஸ்லீம்ல இருந்து அவங்க ஒரு வாக்கு திரட்சியை பண்றாங்களோ, tamilnadu ல வந்து ஆன்டி தலித் சென்டிமெண்ட் வந்து வாக்கு திரட்சிக்கு பயன்படுது.
ஆன்டி முஸ்லீம். எஸ்.
நீங்க தூய்மை பணியாளர்கள் போ போராட்டத்தை அடிச்சாலும் கேட்க மாட்டான், அந்த இந்த சமூகமும் கேட்காது. திமுக மட்டும் நான் பிரச்சனை சொல்ல, tamilnadu ஏ ஒரு நோயுற்ற மாநிலமா இருக்கு. கண்ணெதிர்க்க இத்தனை பேர் போராடிட்டு இருக்கான், ஒருத்தனா பேசுனானா? அதிகாரிகளோட இவங்களுக்கு மாற்று கருத்து வைக்கிறதுக்கு அறிவு இல்லை. மாற்று கருத்து வைக்கணும்னா அறிவு இருக்கணும்ல. ஒருத்தன் வந்து உங்க அப்பா தொடங்கினா ஒரு போக்குவரத்து கழகத்தை காலி பண்ண ஒரு திட்டத்தை கொண்டு வரான். சரிடா பஸ் தனியார் கொண்டு வருவான், அவனுக்கு நான் ஏன் பணம் தரணும்? இப்படி பண்ணிட்டு இருந்தா விடியல் பேருந்து எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஆயிரத்தி ஐநூறு விட்டுட்டு இருந்த இடத்துல ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பேருந்து இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. யூட்டன் உட்கார வச்சு பேசுங்க, ஃபேக்ட் செக் பண்ணுங்க.
பா
இப்ப மக்கள் பணங்க இது. நீங்க அரசுக்கு ப பணம் இல்லை பணம் இல்லைன்றீங்க. டான்ஜெட்கோ எடுத்துக்கோங்க, அதுக்கு நிலக்கரி வாங்குற கப்பல்ல ஒரு நாளைக்கு சில பத்து கோடி ஊழல், ஒரு நாளைக்கு, ஆண்டுக்கு சில ஆயிரம் கோடி, ஒரு ஆண்டுக்கு சில ஆயிரம் கோடி.
அப்பா
ஒரு ஆண்டு அந்த கப்பல் டான்ஜெட்கோல நடக்கிற ஊழலை மட்டும் வச்சு இவங்க வந்து ஒரு தேர்தலை சந்திக்கணும். இதுல வெக்கமே இல்லாம நீங்க வந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, ஃபேஸ்புக்ல அனுப்புங்க, இமெயில் அனுப்புங்கன்னு தேர்தல் அறிக்கை குழு அறிவிச்சு அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க. சொன்னதை செய்ப்பா முதல்ல.
சொன்னதை செய்யாம மெயில் அனுப்பு, வாட்ஸ்அப் அனுப்பு, தூய்மை தூய்மை பணியாளருக்கு சொன்னதையே செய்யலையே. முன்னூத்தி இப்போ இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கேன். அவங்க என்ன கேட்டாங்க? சம வேலை சம ஊதியம் கேட்டாங்க. ஏன் அதை ஏன் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? அவங்க கோரிக்கையை குறைந்தபட்சம் அவங்க சீட்டு கேட்கல. இருக்கிறதுலே வந்து tamilnadu மாதிரி ஒரு நல்ல கூட்டணி கட்சிகள் வேற எந்த இந்தியாவுல எந்த மாநிலத்திலுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
அவன் தேர்தல்னு வந்து அவன் சீட் ஷேரிங்ல பக்காவா தெளிவா இருந்துக்குவான்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதிலும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் அம்பேத்கரை செயற்பாட்டாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு pulianthope mohan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்மையில் தமிழக அரசரோட பல அதுவான அறிவிப்புகள் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்த செவிலியர் பெருமக்களுக்கு, அந்த தோழர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பான செய்தி. அதே போல ஜாக்டோ ஜியோ அமைப்பினருக்கு ஒரு இனிப்பான செய்தியை கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் தூய்மை பணியாளர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க, எப்பதான் உங்க காதுகளுக்கு கேட்கும் அப்படின்ற ஒரு பதிவை நீங்க வந்து போட்டிருந்தீங்க. தொடர்ச்சியாக அரசாங்கத்தால முடிகிறத பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப எடுத்துரைப்பு செய்யணுன்ற அவசியம் இருக்கும்.
அதாவது நீங்க சொல்லக்கூடிய செவிலியர் போராட்டத்துல அரசு வந்து ஒரு நல்ல விஷயத்த பண்ணாங்கன்றதை என்னால் ஏற்றுக்க முடியல. கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் போராடினாங்க. எட்டாயிரம் காலி பணியிடங்களே இருக்குதுன்னு அரசே சொல்லுது. இருந்தும் ஆயிரம் பணியிடங்கள் தான் நிரப்புனாங்க. அதுலேயும் வந்து மா சுப்பிரமணியம் பல பொய்கள் சொன்னாரு, போராடுறவங்களுக்கு உள்நோக்கம் கற்பிச்சாரு, எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியா இறுதியா வேற வழி இல்லை நிர்பந்தத்தினால ஒரு ஆயிரம் பேருக்கு பணி கொடுத்தாங்க. ஜாக்டோஜியை பொறுத்த மட்டும் இருபது ஆண்டு கால கோரிக்கையே வந்து ஒரு அரசு நிறைவேற்றுது அப்படின்னு சொன்னது வந்து ஏதோ ஒரு வகையில அதுல வந்து சில பிரச்சனைகள் இப்ப சிலர் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு புதிய ஓய்வூதிய பென்ஷனை விட இது எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு குறித்தெல்லாம் எழுதியிருக்காங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில இந்த அரசு முகம் கொடுத்துருக்கு,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அமலுக்கு வரும். ஆனா அது ஆமா,
அமலுக்கு வரோம். அப்ப இவங்க ஆட்சிக்கு வர வராங்களா என்ன, எல்லாம்
அவ அப்ப இருக்கிற ஆட்சி அதை பண்ணுமா பண்ணாதா?
பண்ணுமா பண்ணாதா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. இப்ப நான் ஏன் அந்த மாதிரியான ஒரு பதிவு போட்டேன்? காரணம், ஜாக்டோஜியோ அறிவிச்சது, செவிலியர்கள் போராடினாங்க. அப்போ தூய்மை பணியாளர்கள் என்ன பாவம் பண்ணாங்க? கிட்டத்தட்ட இன்னையோட நூத்தி ஐம்பத் நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் என்னை கூவத்துல இறங்கி போராடி இருக்கிறாங்க. அப்போ ஒரு அரசு போராடுற மக்கள் குறித்து எந்த ஒரு வாயே திறக்க மாட்டேன், அவங்களை குறித்து நான் பேசவே மாட்டேன், முகம் கொடுக்க மாட்டேன், எந்த அதிகாரிகளையும் அவங்கள போய் உண்ணாவிரத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்ல, இன்னையோட ஐம்பத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
இது வந்து நீங்க இருந்த உண்ணாவிரதம் மாதிரி தலைக்கு ஒரு ஃபேனு, காலுக்கு ஒரு ஏசி, இந்த பக்கம் ஒருத்தவங்க அந்த பக்கம் ஒருத்தவங்கன்னு உட்கார வச்சுட்டு இது இல்லை. உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. திரை பிரபலங்கள் அறிக்கை விட்டாங்க அவங்களுக்கு ஆதரிச்சு, செயற்பாட்டாளர்கள் அறிக்கை விட்டாங்க, சமூக செயற்பாட்டாளர்கள் போராட்டம் பண்ணாங்க, மாணவர்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, பதிமூணு நாள் மாநகராட்சி வாசல்ல நின்று போராடினாங்க. இன்னும் என்னதான் பண்ணணும்? செவிடா இந்த அரசு கேட்கலையா? அப்ப இந்த அரசுக்கு என்னன்னா, இது அட்டவணை சாதி மக்கள் தானே, உன் ஓட்டு எனக்கு வந்து நீ தான் போடுவ, உனக்கு ஒரு பாசிச எதிர்ப்புன்ற ஒரு பொது நோக்கம் இருக்கு, பொது நோக்கத்துல உன் தனி நோக்கத்தை நான் அழிச்சிடுறேன். ஏன்னா இந்த மக்கள் வந்து ஒரு அரசியல் தெளிவோட இருக்கிறாங்கல்ல.
இலவச ஓட்டுகளா பாக்குது அரசாங்கம்.
ஆமா, இலவச ஓட்டு. இவன் வந்து மத்த ஆட்கள் வந்து அவன் வந்து ஓட்டை வந்து பார்த்து போடுவான். நீ இந்த பாசிசனாவா பாயாசனாவா, நான் உன்னை மாத்தி ஓட்டு போட்டு உன்னை நான் தோக்கடிக்கிறேன்னு சொன்னா செய்வான். நம்ம மக்கள் வந்து அப்படி இல்லை, ரொம்ப நல்லவங்க. இந்த ரொம்ப நல்லவங்களை எப்படி வேணாலும் பண்ணலான்னு பண்ணுது இந்த அரசு. நியாயமான கோரிக்கைங்க, சட்டப்படியான கோரிக்கை. இப்படி பார்த்தா இப்ப இவங்க இவங்க கணக்குப்படியே பார்த்தா அது ஒரு பதினோராயிரம் கோடி பதிமூணாயிரம் கோடின்றாங்க செலவு, புது அரசுக்கு கூடுதல் செலவு.
ஆமா,
இப்ப பொங்கலுக்கு முதல்ல அறிவிக்க இப்ப அறிவிச்சாங்க, அதுக்கு ஒரு ஆயிரம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி.
பொங்கல் ஆமா அறிவிக்கல, இப்ப அறிவிச்சிருக்காங்க ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி.
நம்மளது எவ்வளோங்க தூய்மை?
எவ்வளவுதான் தோழர்?
சில பத்து கோடிங்க
பா,
ஆண்டுக்கு, சில பத்து கோடிகள்.
அதை கொடுக்க முடியல இந்த அரசாங்கத்தால.
அதை பண்ண மாட்டேங்குதே. அதை தான் நான் சொல்றேன், இந்த அரசு வந்து மீண்டும் மீண்டும் இது வந்து ஒரு ஆன்டி தலித் கவர்மெண்ட் நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
இல்ல எனக்கு என்னன்னா,
நீங்க கேட்கலாம், இந்த செவிலியர்கள்ல தலித்துகள் இல்லையா, அரசு இல்ல?
ஆ இல்லையா, அரசு ஒரு தலித்துகள் இல்லையா,
நான் அதுக்கு வரேன். அதுல வந்து பெரும்பான்மையான தலித்து இல்லை, அதுல ஏ அதிகபட்சமா பதினஞ்சுல இருந்து பதினெட்டு சதவீதம் இருப்பாங்க. அப்ப பெரும்பான்மையா யார் இருக்காங்க? ஜாக்டோஜியோ நிர்வாகிகளா யார் இருக்காங்க? நான் அந்த தொழிலாளர்கள் போராட்டம் எல்லாத்தையும் நான் ஆதரிக்கிறேன், அது வேற. இந்த தொழிலாளிகள் என்ன பாவம் பண்ணாங்கன்னு கேட்கிறேன். சமாதியில போயிட்டு படுத்துக்கிட்டாங்க முந்தா நாள். குமரகுருபரன் வீட முற்றுகையிட்டு பட்டாச்சு. என்ன என்ன சாவணமா இவங்க? ஒரு தூய்மை பண்ண ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு என்ன என்ன பண்ணணும் இந்த அரசுக்கு?
தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு.
வேற எதுனா ஆயிடுமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு.
என்ன மாதிரி அச்சப்படுறீங்க நீங்க?
யாருன்னா எதனா இந்த மாதிரி தற்கொலைகள் மாஸ் சூசைடு நடந்தா யாருங்க பாக்குறது? எந்த வழியுமே இல்லையே, எல்லா வழியும் நீங்க மூடுறீங்க. குறைந்தபட்சம் அந்த மக்களை கூப்பிட்டு, அந்த மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுல இந்த அரசுக்கு என்னங்க பிரச்சனை? பேச்சுவார்த்தை நடத்துறதுல என்ன பிரச்சனை? மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த சென்னை மாநகராட்சியை கூறு போட்டு வித்துருச்சு tamilnadu அரசு. மாநகர போக்குவரத்து கழகத்தை கூறு போட்டு வித்துருச்சு. இப்ப இல்லை, இனிமேட்டு அரசு ஊழியர்களே இருக்க மாட்டாங்க. பெரிய போராட்டம், இதை வந்து ஆதரிங்க. நம்மள மாதிரியான ஆட்களுக்கு அறிவு இல்லை.
அந்த இடத்துல இருந்து நீங்க தூய்மை பணியாளர் போராட்டத்தை வந்து அது ஒரு போராட்டமாவே பார்க்காம, அவங்கள ஒரு தொழிலாளியாவும் கன்சிடர் பண்ணாம, நீங்க நீதிமன்றத்துல வந்து அரசு தலைமை வழக்கறிஞர் வைக்கிற வாதத்தையும் அவரோட தொனியையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசோட சாதி முகம் நம்மளுக்கு தெரியும்.
ஓ
அவ்வளோ கொடூரமா இருக்கும், வைத்தறிச்சலா இருக்கும். சட்டமும் உண்மையிலே இனி நாங்க நீதிமன்றத்தை நம்ப முடியாது,
ம்
களத்தை தான் நம்ப முடியும்.
இல்லை, எனக்கு என்னன்னா taps ன்னு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிடுறாரு, ஏற்கனவே கோரிக்கை வச்சவங்களுக்கு இதெல்லாம் பண்றாரு அப்படின்னும் போது முதலமைச்சருக்கு இதுவும் செவிகளுக்கு கண்டிப்பா போயிருக்கும். அவர் இதை பார்த்துருப்பாரு, ஓகே எவ்வளோப்பா ஆகுது அப்படின்னு. ஏன்னா எலெக்ஷன் நெருங்குது. இதே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா எலெக்ஷன் நெருக்கத்துல கொடுக்குறாங்க, ஓட்டுக்காக தான் பண்ணுது திமுக, அதிமுக குற்றச்சாட்டு வைக்குது. அதுவும் நீங்க உருப்படியா பண்ணலன்னு அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எலெக்ஷனுக்காக கூட ஓட்டு வங்கிக்காக கூட ஏங்க அது திமுக பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, tamilnadu வந்து ஒரு ஆன்டி தலித் ஸ்டேட்டுங்க. இங்க வந்து ஆன்டி தலித்தா இருக்கிறவங்களுக்கு வாக்கு அதிகமா கிடைக்கும். ஆல் இந்தியா லெவல்ல எப்படி பிஜேபிக்கு வந்து ஒரு கம்யூனல் ஹேட்ல இருந்து அவங்க ஓட்டு வங்கியை திரட்டுறாங்களோ, anti Muslim communal hate, அது அந்த ஆன்டி முஸ்லீம்ல இருந்து அவங்க ஒரு வாக்கு திரட்சியை பண்றாங்களோ, tamilnadu ல வந்து ஆன்டி தலித் சென்டிமெண்ட் வந்து வாக்கு திரட்சிக்கு பயன்படும்.
anti Muslim எஸ்
நீங்க தூய்மை பணியாளர்கள் போ போராட்டத்தை அடிச்சாலும் கேட்க மாட்டாங்க, இந்த இந்த சமூகமும் கேட்காது. திமுக மட்டும் நான் பிரச்சனை சொல்ல, tamilnadu ஏ ஒரு நோயுற்ற மாநிலமா இருக்கு. கண்ணெதிர்க்க இத்தனை பேர் போராடிட்டு இருக்கான், ஒருத்தனா பேசுனானா பேசுறேன். எங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, எங்களை மாதிரியான ஆட்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, அரசை தேவையில்லாம விமர்சிச்சாங்க, அதனாலதான் ஜெயிக்க வேண்டிய போராட்டம் தோத்துருச்சுன்னாங்க. என்னைய தூக்கி யூஏபிஎல போடு, என்னை ஜெயில போடியா, என்னை அரெஸ்ட் பண்ணு, நான் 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 இல்ல மத்தவங்க யாரோ ஒருத்தர், எங்களை ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் பத்து பேரை சொல்றீங்க, என் பத்து பேரை ஜெயில போடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, மக்களை தவறா வழி நடத்திட்டோம்ல, நீங்க சரியா வழி நடத்துங்க, நியாயமான கோரிக்கை தானே. இன்னைய வரைக்கும் அந்த கோரிக்கையை குறித்து எவனுமே பேசல, நான் அறிவுஜீவின்றவனுங்களும் பேசல, அரசியல்வாதியும் பேசல, செயற்பாட்டாளரும் பேசல. என்ன சொல்றாங்க, அரசு செஞ்சிருக்கோம், இவங்க தான் தேவையில்லாம ஊடால வந்து கெடுத்துட்டாங்க, குறுக்கப்ப வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்றாங்க.
கெடுத்துட்டீங்க.
நான் கேட்கிறேன், அரசு அப்ப இந்த கோரிக்கை நியாயமானது, அப்ப இந்த கோரிக்கையை செய்யாம இருக்கிறதுக்கு பழி வாங்குது அந்த அரசு. இந்த பத்து பேரை பழி வாங்குறதுக்கு இந்த மக்களை நீங்க வந்து இந்த பத்து பேர் மேல நடவடிக்கை எடுக்கணும்ன்றதுக்காக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளர்களை பழி வாங்குறீங்களா? இது சொல்றதுக்கு இவங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்ல ஒருவேளை ரொம்ப எண்ணிக்கையில குறைவா இருக்கிறாங்க, உங்களுக்கு பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன
ஏங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் எண்ணிக்கை குறைவா?
அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறாங்களான்னு கேட்கிற அரசு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பேர் எண்ணிக்கையில குறைவான்னு கேக்குறேன்.
கட்டாயமா இல்ல. ரெண்டாயிரம் பேருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு குடும்பம், ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடும்பம், ரெண்டாயிரம் ரெண்டு நாலு நாள் அதுவே எட்டாயிரம் ஓட்டுங்க.
எஸ் நூறு ஓட்டுலேயே ஆட்சி மாறுது.
ஆமா, இவங்க வந்து என்னன்னா எஸ்சி தானே போ, நான் பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றேன், இந்த கவர்மெண்ட் ஒரு ஆன்டி தலித் கவர்மெண்ட், அதனால தூய்மை பணியாளருக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
இல்ல அதான் நீங்க என்னன்னா ஒரு கோரிக்கையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக அரசுக்கு மேல ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க. அரசு ஆன்டி தலித்து, அரசே வந்து அதுதானே அவங்களுக்கு வெறுப்பு உருவாக்குதுன்னு சொல்றாங்க.
சரி, வெறுப்ப ஒரு
இந்த ஒரு சம்பவத்தை தாண்டி எங்கெல்லாம் ஆன்டி தலித்தா இருந்தாங்கன்னு ஒண்ணு காமிங்களேன். ஒரு ஆணவ படுகொலை தனிச்சட்டம் ஏற்ற வேண்டுமா? ஒரு குழுவை போட்டிருக்கிறாங்க. அந்த குழுவை வரவேற்றிருக்கிறது சிபிஎம் இடதுசாரி கட்சி வரவேற்றிருக்கிறாங்க.
ராஜகோபாலாச்சாரி சொல்லுவாரு, ஒரு பிரச்சனையை வந்து முதல்ல த மடை மாத்தணும்னா முதல்ல ஒரு கமிட்டியை போடணும்.
இது ராஜாஜி மாடல் இல்லைங்க, இது திராவிட மாடல்.
இது ராஜா, அதனாலதான் சொல்றேன், இது திராவிட மாடலே கிடையாது.
இது
திராவிட மாடலா இருந்தா இந்நேரத்துக்கு எங்க எனக்கு என்னமோ வந்து க கலைஞர் இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு போயிருக்குமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. குறைந்தபட்சம் கூப்பிட்டு எதனா பேசியிருப்பாரோன்னு தோணுது. இது அநியாயத்துக்கு இந்த கவர்மெண்ட் வந்து மக்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்கவே கூடாதுன்னே இருக்கே.
ஒரு செயலற்ற தன்மையில இருக்குது அரசுன்றீங்க,
இது ஒரு பியூரோக்ராட் ரன் கவர்மெண்ட்ன்ற அதிகாரிகளின் ஆட்சி.
அதிகாரிகளின் ஆட்சி.
அதிகாரிகளின் ஆட்சின்றதுனாலதான் அதிகாரிகள் பேச்சை கேட்டுட்டு ஆடுறாங்க.
இல்ல குமரகுருவுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு அவர் தன்னிலை விளக்கம் கொடுக்குறாரு. எனக்கு எனக்கும் தொடர்பு இல்லைங்க, நான் ஒரு அதிகாரி தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அதிகாரி டார்கெட் பண்றீங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அப்ப யாரோ who is guiding this crowd, யாரும் தப்பா வழிநடத்துறாங்கன்ற ஒரு எண்ணம் வரத்தானே செய்யும்.
நான் ஒண்ணு சொல்றேன், குமரகுருபரன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்றீங்க. நாம என்ன சொல்றோம், வெறுமனே அதிகாரிகள் தான் இது அத்தனைக்கும் காரணம், இந்த பொருளாதார நாங்க இந்த சிஸ்டத்தை காப்பாத்துறதுக்கான ஆள் கிடையாது. எங்களுக்கும் தெரியும் குமரகுருபரனும் ஒரு ஒரு கருவி தான், ஸ்டாலினும் ஒரு கருவி தான்.
ஆமா,
இதை இயக்குறது வேற ஒரு ஆட்கள், அது நம்ம கண்ணுக்கே தெரியாது. நான் அதெல்லாம் நான் மாற்று கருத்து சொல்லலை. ஆனால் நான் ஏன் இதை பியூரோக்ராட் ரன் கவர்மெண்ட்ன்றேன்னா, ஒரு பொலிட்டிக்கல் will இல்லாத ஒரு கவர்மெண்ட், ஒரு ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருப்பதனால் அதிகாரிகள் சொல்லக்கூடிய அத்தனையும் இவங்க வந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. அதிகாரிகளோட இவங்களுக்கு மாற்று கருத்து வைக்கிறதுக்கு அறிவு இல்லை. மாற்று கருத்து வைக்கணும்னா அறிவு இருக்கணும்ல. ஒருத்தன் வந்து உங்க அப்பா தொடங்கினா ஒரு போக்குவரத்து கழகத்தை காலி பண்ண ஒரு திட்டத்தை கொண்டு வரான், சரிடா பஸ் தனியார் கொண்டு வருவோம், அவனுக்கு நான் ஏன் பணம் தரணும்? இப்படி பண்ணிட்டு இருந்தா விடியல் பேருந்து எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஆயிரத்தி ஐநூறு விட்டுட்டு இருந்த இடத்துல ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பேருந்து இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, யூட்டன் உட்கார வச்சு பேசுங்க, ஃபேக்ட் செக் பண்ணுங்க, குறைஞ்சுது. நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பேரை மாத்திரன்னு சொல்லி போர்டு மத்திய அரசோட ஏஜென்சி போர்டா மாத்தி விட்டீங்க. மாநகராட்சியில பிரைவேட் பார்ட்னர்ஷிப் கொண்டு வரேன்னு இன்னைக்கு எல்லாமே காலி ஆயிடுச்சு. நீங்க எந்த துறையை எடுத்தீங்கன்னாலும் டான்ஜெட்கோ, மின்சாரத்துறை, இது நீர் வடிகால் துறை, எது மெட்ரோ, எந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்க எடுத்தீங்கன்னாலும் எல்லாத்துலேயும் இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து எல்லாத்துலேயும் தனியார் பங்களிப்பு அதிகமாகிக்கிட்டே வருது, கடன்கள் அதிகமாயிட்டே வருது. வேர்ல்டு ஒருத்தர் கேட்கிறாரு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு, எனக்கு பிரச்சனை இல்லாம உனக்கா பிரச்சனை? எனக்கு தான் பிரச்சனை.
கடன் வாங்கினா எனக்கு தானே பிரச்சனை,
இல்ல அதுக்கும் தனிநபருக்கும் பிரச்சனை இல்லைங்கிறாரு.
தனிநபருக்கு பிரச்சனை இல்லைன்னு எப்படி சொல்வீங்க? இலங்கையில ராஜபக்சே கடன் வாங்கினாரு, தனிநபருக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சாங்க, ஒட்டுமொத்த மக்கள் வீதிக்கு வரலையா? பைத்தியம் மாதிரி பேசுவானா இவனா? பொருளாதார அறிஞர் மாதிரி பேசணும். ஒரு அரசு கடன் வாங்குறது அந்த நாட்டு மக்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு பேசக்கூடிய ஒரு பொருளாதார அறிஞரை தான் நம்ம திட்டக்குழுக்கு துணைத் தலைவராக வச்சிருக்கோம். அப்ப நம்ம திட்டக்குழு இதை வேற அதை ஃபயர் போட்டு வேற பகிர்றாங்க நிறைய பேர். இருபத்தி ஏழு ச இருபத்தாறு சதவீதம் போயிருக்குங்க, இருபத்தஞ்சுக்கு மேல போயிருக்கு. இது என்ன நிலைமை? ஏன்னா இந்த கடன் வாங்குறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, மக்களுக்கு இவங்க ப்ராப்பரா செலவு பண்ணலைங்க. கொடூரமான ஊழல் நடக்குது ஒவ்வொரு துறையிலையும். அது போக்குவரத்து துறை குறித்தே நம்ம ஒரு நாள் பேசுவோம்.
ம் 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 அதுல இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கா?
ஆமா, டெட் கிலோமீட்டர்ஸா எண்பது சதவீதம் டெட் கிலோமீட்டர்ஸ் காட்டுறாங்க.
ஓகே, டெட் கிலோமீட்டர்ஸ்னா அதோடைய புரியுற மாதிரி சொல்லுங்க தோழர். அது மட்டும்
அதாவது இப்போ ஒரு இப்போ ஒரு பேருந்து பேசஞ்சர்ஸ் மட்டுமே ஏத்திட்டு போகுதுன்னா அது வந்து ஆஹ் அது வேலை செய்யறதுக்கான கிலோமீட்டர்ஸ் ஆக்டிவ்.
ஆக்டிவ் கிலோமீட்டர்ஸ் அது.
அதுவே வந்து அது வந்து ஒரு டிப்போக்குள்ள சுத்துறது, ரைட் லெஃப்ட் எடுக்கிறது, டிப்போல இருந்து பெட்ரோலுக்கு போறது, இதெல்லாம் வந்து டெட் கிலோமீட்டர்ஸ்.
ஆமா, ஓகே, மக்கள் இல்ல அதுல.
இது வந்து மக்கள் இல்லை, இது வந்து அதோட பயன்பாட்டுக்காக இது பண்றது. அதை வந்து எண்பது சதவீதம் டெட் கிலோமீட்டர்ஸ் மட்டுமே பே பண்ணியிருக்காங்க.
அப்பா
இப்ப மக்கள் பணங்க இது. நீங்க அரசுக்கு ப பணம் இல்லை பணம் இல்லைன்றீங்க. டான்ஜெட்கோ எடுத்துக்கோங்க, அதுக்கு நிலக்கரி வாங்குற கப்பல்ல ஒரு நாளைக்கு சில பத்து கோடி ஊழல், ஒரு நாளைக்கு, ஆண்டுக்கு சில ஆயிரம் கோடி, ஒரு ஆண்டுக்கு சில ஆயிரம் கோடி, ஒரு ஆண்டு அந்த கப்பல் டான்ஜெட்கோல நடக்கிற ஊழலை மட்டும் வச்சு இவங்க வந்து ஒரு தேர்தலை சந்திக்க முடியும்.
அப்பா இப்ப அண்மையில தோழர் நம்ம ஊடகத்துக்கு வந்து சிஐடியூல இருந்து ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு போனார் தோழர், திருச்செல்வம்னு ஒருத்தர். அவர் என்ன சொல்றாருன்னா, டாஸ்மாக்ல வந்து இந்த பாட்டில வந்து வாங்குறாங்களா பைபேக் ஸ்கீம், அதுல ஒரு மாசான ஒரு கரப்ஷன் நடக்குதுன்னு அவர் வந்து ஒரு பதிவு பண்றாரு.
எல்லாத்துலயுமே கரப்ஷன். நீங்க அரசுக்கு இவங்க வந்து தேவையில்லாத செலவுகள் வைக்கிறாங்க. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, இவங்க மீண்டும் மீண்டும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி எல்லாத்துலயும் வந்து இன்னைக்கு இந்த அரசு எதையுமே முடிவு பண்ணல.
சரி, அப்படி கடன் வாங்கியாவது தோழர்களுக்கு பண்ணலாம்ல, தூய்மை தோழர்களுக்கு பண்ணலாம்ல?
ஏங்க கடன் வாங்கினாதான் பிரச்சனையே சொல்றேன் நான். நீங்க வேர்ல்டு பேங்கோடைய கடன் வந்து Asian investment infrastructure bank, world bank இதோடைய முதலீடு அதிகமாக அதிகமாக நீங்க திட்டங்களை வகுக்கிறதுல இருந்து பின்னுக்கு போறீங்க.
ம் ம்
நீங்க பின்னுக்கு போயிட்டீங்க. நீங்க இனி திட்டங்களை வகுக்கல, நீங்க உட்கார்ந்து அதை இனாகிரேட் வந்து ரிப்பன் கட்டி கட் பண்றீங்க, அவ்வளவுதான். ரிப்பன் க இனிமேட்டு அடுத்து முதலமைச்சர் வர்றாங்க, ரிப்பன் கட் பண்ணுவாங்க, கொடி ஆட்டுவாங்க, வரதுல கட்டிங்க. எனக்கு எவ்வளோ என் என் பேரனை வந்து பிஸ்னஸ் பார்ட்னரா இருக்கு, லீகலைஸ்டு ஊழல் பண்றதுக்கு இங்க இல்லாம துபாய் எல்லா இடத்துலையும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு, படம் எடுக்கிறதுக்கு, இதுக்கு தான் வந்து இனி இவங்க ஆட்சிக்கு வருவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சும்மா ஒரு பந்தாக்காக ஆட்சிக்கு வருவாங்க இனிமேட்டு.
எல்லாருமே பிசினஸ் மேன். சர்வீஸ்ல இருந்து இந்த கவர்மெண்ட் மொத்தமா விலகிடுச்சு.
இல்ல உலகமயம் தாராளமயம்ங்கிறத நீங்க பார்க்குறீங்க. நீங்களும் அப்டேட்டடா இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி தான். அப்ப அதை நோக்கி அரசு நகரத்தானே சார் செய்யும். எல்லாத்துலயுமே நீங்க வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கணும், ஆர்த்தடாக்ஸா இருக்கணும்னு எப்படி?
நான் ஆர்த்தடாக்ஸே சொல்றேன், நீ பிரைவேடைசேஷன் ஏங்க தனியார் மூலதனம் இருக்கு, சிப்காட் வச்சிருக்கிறீங்க, எல்லாம் வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து நீங்க வந்து உற்பத்தி பண்றீங்க, அந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு நீங்க என்டான்மெண்ட் தரீங்க, அதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லலை.
ஆமா,
ஆனால் சர்வீஸை ஒரு கவர்மெண்ட்டை தான் வச்சிருக்கணும்,
சேவைத்துறை,
சேவைகளை அரசு தான் வச்சுக்கணும்.
மருத்துவம் அதெல்லாம் சொல்றீங்க.
எங்கோ இருக்கிற சித்தராமையா அவரால் முடிஞ்சது இல்லை, உன்னால ஏன் முடியல? அப்ப நீங்க இன்கம்பிட்டன்டா? சித்தராமையா முடிஞ்சது, சித்தராமையாலாம் முடிஞ்சது, பெங்களூர்ல அவர் பண்ணி காமிச்சாரு, ஏன் உங்களால முடியல? நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் போராடி இருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு ஒரு மதிப்பு தரணும்ல ஒரு கவர்மெண்ட், சிட்டிங் கவர்மெண்ட். எதை பேசினாலுமே வந்து நம்மளையே குறை சொல்றது, நம்மளையே வந்து ஒரு பிராண்ட் பண்றது. எங்க ஹிண்டன்பர்க் அறிக்கையை பத்தி பேசுனாங்களே தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள உட்காந்து இதே அன்பகத்துல உட்காந்து வாய்ஸ் ஆஃப் ஏதோன்னு சொல்லி கூட்டம்லாம் போட்டாங்க.
ஆமா,
நான் அவங்களெல்லாம் பார்த்து ஒண்ணு கேட்கிறேன், ஏன் அமெரிக்க நீதிமன்றத்துல அதானிக்கு எதிராக போட்ட குற்றறிக்கையை குறித்து நீங்க பேசல? ஏன் பேசல தெரியுமா? அதுல tamilnadu கவர்மெண்டோட பேர் இருந்தது,
அதனால அவங்க பேசல.
பேசல.
செலக்டிவ் அம்னிஷியா. அப்போ
ஆமா, ஹிண்டன்பர்க்கு எவனோ ஒரு தனியார் நிறுவனம், தனியார் நிறுவனம் வெளியிட்ட ஒரு அறிக்கை, அதை பத்தி பேசணுமா கேட்டா பேசணும், அது வேற.
பேசணும் பேசணும். ஆமா ஆமா
ஆனா ஒரு தனியார் நிறுவன அறிக்கையை பேசு பொருளாக்கிங்க, தமிழ்நாட்டுல அத்தனை கருத்தரங்கு நடந்தது, என்னென்னமோ பண்ணீங்க.
ஆமா,
ஒரு நீதிமன்றத்துல ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி அதானிக்கு எதிராக ஒரு குற்ற அறிக்கையை வைக்குது. அதுல tamilnadu கவர்மெண்ட் டான்ஜெட்கோ அபிஷியல்ஸோட பேரும் மினிஸ்டர்ஸோட பேரும் வருது. ஏன் பேசல?
பேசக்கூடாதுன்னு சொல்லி இருப்பாங்க.
ஒரு அந்த நிறுவனம் சொல்லியிருக்கோம், பெண் நிறுவனம் சொல்லியிருக்கோம், பேசாதீங்க இதை பத்தி, தலைவர் பேர் இருக்குன்னு. இப்பெல்லாம் எப்படின்னா அரசை பத்தி நோக்கி கேள்வி கேட்கிறல. நர்ஸு பிரச்சனையா மா சுப்பிரமணிய சதி, தூய்மை பணியாளரா சேகர் பாபு சதி. அப்ப ஆமா, அதுவே வந்து பென்ஷன் ஸ்கீம் அறிவிச்சார்னா ஸ்டாலின் அறிவிச்சார்.
அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு.
ஏன் ஏவாவேலு அறிவிச்சார்? அந்த பணியாளர் துறை அமைச்சர் யாரோ அவர் அறிவிச்சாருன்னு சொல்லு, சி வி கணேசன் அறிவிச்சார் சொல்லு.
சி வி கணேசன் அறிவிச்சாருன்னு சொல்லுங்க.
ஆயிரம் பேருக்கு பணி வழங்கினா மா சுப்பிரமணியம் வழங்கினாருன்னு சொல்லு, ஏன் ஸ்டாலின் வழங்கினாருன்ற?
ரிசல்ட் வரும்போது அவர் ஃபேஸ் வரணும்.
ஆஹ் இது தொழிலாளர் பிரச்சனையா சி வி சண்முகம் கலாய்க்கிற,
இதுக்கு அப்படியாச்சும் கொடுத்துட்டாவது போங்க.
கொடுத்துட்டு போங்க. நான் என்ன இப்பயும் நான் சொல்றேங்க, நாளைக்கு இந்த நிமிஷமே ஸ்டாலின் அறிவிச்சாலும் அந்த அரசை பாராட்டுறதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எனக்கு நமக்கு என்னங்க, நமக்கு என்ன கோட்டை பிடிக்கணும்னு ஆசையா, இல்லை நயன்தாராவோட டூயட் பண்ணணும்னு ஆசையா? எதுவுமே கிடையாது. நம்மளால முடியவே முடியாது, அது வேற.
நம்ம அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலையே. இந்த மக்களுக்கு ஏதோ ஒண்ணு நீங்க சொல்லிட்டு வந்தீங்களா, இன்னைக்கு இவ்வளவு பக்கம் பக்கமா ரைட்டப் எழுதுறவங்கன்னா நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது தெரியாதா? தேர்தல் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி தெரியாதா? இதுல வெக்கமே இல்லாம நீங்க வந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, ஃபேஸ்புக்ல அனுப்புங்க, இமெயில் அனுப்புங்கன்னு தேர்தல் அறிக்கை குழு அறிவிச்சு அதுக்கு ஒரு விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க. சொன்னதை செய்ப்பா முதல்ல. சொன்னதை செய்யாம மெயில் அனுப்பு, வாட்ஸ்அப் அனுப்பு. தூய்மை தூய்மை பணியாளருக்கு சொன்னதையே செய்யலையே. முன்னூத்தி இப்ப இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க. அவங்க என்ன கேட்டாங்க? சம வேலை சம ஊதியம் கேட்டாங்க.
ஆமா.
ஏன் அதை ஏன் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? தற்காலிக ஆசிரியர் டெட் டெட்டே எத்தனை வருஷம் கழிச்சு நடத்துனாங்க
இல்ல ஆனா அண்மையில ஐயா அமைச்சர் மாசு ஐயா ஒண்ணு கேட் எஸ் ஐயா மாசு கேட்டாங்க, ஓஹோ தேர்தல் நெருங்குறதா நெருக்கடி கொடுக்க பாக்குறீங்களா, அதுக்காக பண்றீங்களா?
சார்? டிஆர்பி யோக்கியனா நீ? யோக்கியரா இந்த கவர்மெண்ட்? யோக்கியர்களா நீங்கெல்லாம்? தேர்தல் நேரத்துல தான் நீ வாக்குறுதி கொடுத்த, இப்ப தேர்தல் நேரத்துல தான் ஞாபகப்படுத்த முடியும். யோக்கிய சிகாமணிகளா இவர்கள்? இவங்க ரொம்ப யோக்கியர்கள், இவங்க கிட்ட நாங்க அறத்தோட நடந்துக்கணும். இன்னொன்னு, இது என்ன அறமற்ற செய்யலாம்? நீ சொன்ன மூணு வருஷம் பார்த்தா, ரெண்டு வருஷம் பார்த்தா, நாலு வருஷம் பார்த்தோம், நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஆறு மாசம் போனா நீ அடுத்து இன்னொரு வடை சுடுவ. மோடி சுட்ட வடையை விட பெரிய வடையா சுடுவ. அப்ப நான் முன்னாடி நான் கே கேட்கணும்ல, நீ என் வாழ்க்கையை பத்தி கவ கவலைப்படாத போது உன் தேர்தல் வெற்றியை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? எங்க கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு என் என் பாட்டை வந்து அன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுத்தேன். ஆட்சிக்கு வரணும்னு என் தாத்தா முட்டு கொடுத்தான், எங்க அப்பா முட்டு கொடுத்தான். ஆட்சிக்கு வந்து பல வருஷம் ஆயிட்டு அவன் குடும்பமும் வளர்ந்துச்சு, இன்னும் நான் ஏன் முட்டு கொடுக்கணும்? கட்சியை காப்பாற்றணும்னு நாங்க இருந்தோம், சகிச்சுக்கிட்டோம். ஆட்சிக்கு வரணும்னு இருந்தோம், அதுக்கப்புறம் நெருக்கடி நிலை அதுலயே இருந்தோம். உங்களுடைய எல்லா நெருக்கடி நிலையிலையும் நாங்க இருக்கிறோம்,
உங்களுக்கு இல்ல
யாருமே இல்லை. இந்த ஏலம் விடுற மாதிரி தான் பத்தாயிரம் பதினைந்தாயிரம். இந்த ஏதோ ஒரு படத்துல ஒருத்தர் பா கவி பாடிட்டே வருவாரு ரஜினிகாந்த். அவருக்கு வந்து வாட்சு கொடு, பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடு இன்னுவாரு. மன்னா பணம் எங்க? நான் சொல்லும் போது உங்க மனசு சந்தோஷப்பட்டுதான், அதுதான் உங்களுக்கு பணம்லாம் நான் தரமாட்டேன்னு. அந்த மாதிரி தேர்தலின் நேரத்துல இவங்களை நம்புறதுக்காக என்னென்னமோ வாக்குறுதி அள்ளி வீசினாங்க.
இல்ல ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க விடாப்பிடியா இல்லாம ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்துல இணைந்து ஓகே இதையாவது பண்ணி பண்ணி கொடுங்க சார், அதுக்காக நீங்க பேசலாம்ல.
ஆஹ் அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் தான் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலைமையிலே எங்களுக்கு பணி வழங்குங்க. நாங்க நிரந்தர பணி கூட கேட்கல. நாங்க நீதிமன்றத்துல ஒரு ஒரிஜினல் சூட்டு போட்டிருக்கோம், அறுபத்தாறு அறுபத்தி ஏழு நம்பரு. அதுல நாங்க ட்ரிபியூனல்ல நடத்திக்கிறோம். நடத்தி அதுல வந்து நாங்க வந்து எங்க வேலையை நாங்க எப்படி சட்டப்பூர்வமா நாங்க போராடி வாங்கிக்கிறோம்.
ம்
நீங்க வந்து எங்க பணியை வந்து எங்களுக்கு முப்பத்தி ஒண்ணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நிலைமையில இருந்ததோ அதே நிலைமையில வழங்குங்க. என்யூஎல்எம் ஸ்கீம்லேயே வழங்குங்க. பர்மனன்ட் கூட கேட்கல.
ஓகே, இறங்கி வந்திருக்கிறீங்க அப்ப நீங்க.
இறங்கி வந்துருக்கோம். நாங்க அப்பயே இறங்கி வந்துட்டோம்.
பதி ஒன்பதாவது நாள் போராட்டத்திலே இறங்கி வந்தாச்சு. ஒன்பது எட்டாவது நாள் போராட்டத்திலே முப்பத்தி ஒன்று ஏழுலேயே கொடுங்க அப்படின்னு.
ஆனா அரசாங்கம் இறங்கி வரல.
வரல. போராட்டத்தை எப்படிலாம் கலைக்கலாம், இவங்களை எப்படிலாம் ஏமாத்தலான்றதுக்கு பயன்படுத்துற மூளைய கொஞ்சமாச்சு மனசாட்சியோட சிந்திச்சு போராடுற மக்கள் நம்ம மக்கள். இவங்களுக்கு போற பணம் மறுபடியும் இங்கதான் செலவாக போகுது. இவங்களுக்கு ஒரு உறுதியான வேலை வாய்ப்பை கொடுத்தா அடுத்த தலைமுறை உறுதியான கல்வி பெற்று இந்த தொழில இருந்து வெளில வந்துடும். இந்த மக்கள் வந்து ஏழை பாழைகளாவே இருக்கக்கூடாது.
கூட்டணிகளால இதுக்கு மேல நெருக்கடியை கொடுக்க முடியலையா தோழர்? ஃபார் எக்ஸாம்பிள் காங்கிரஸ் செல்வப்பெருந்தகை வந்து பார்த்தாங்க, ஐயா சண்முகம் ஐயா வந்து பார்த்தாங்க, அண்ணன் திருமா வந்து பார்த்தாங்க, எல்லாருமே வந்து பார்த்தாங்க. இதுக்கு மேல நெருக்கடி கொடுக்க முடியலையா அவங்களால? இல்ல அவங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்க?
இல்லை, இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு ஃபேசிஸ்ட் டெண்டன்சியோட இயங்குது. அதனாலதான் வந்து யார் என்ன என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம்னு உறுதியா இருக்கிறாங்க. நீங்க அதுதான், அது நம்மளுக்கு வருத்தமா இருக்குது. ஒரு கூட்டணி கட்சிகளுடைய இதுவை வந்து கன்சிடர் பண்ணா அது கூட்டணி கட்சிகளுக்கு தான் இருக்கும்.
கன்சிடர் பண்ண மாட்டாங்க,
அவங்க கோரிக்கையை குறைந்தபட்சம் அவங்க சீட்டு கேட்கல. இருக்கிறதுலே வந்து tamilnadu மாதிரி ஒரு நல்ல கூட்டணி கட்சிகள் வேற எந்த இந்தியாவுல எந்த மாநிலத்திலுமே கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
அவன் தேர்தல்னு வந்தா அவன் சீட் ஷேரிங்ல பக்காவா தெளிவா இருந்துக்கிறான்.
இங்கதான் கொள்கை ரீதியில இணையறாங்க.
இணையறாங்க, ஆறு சீட்டா சரி கொடுத்து தொலைடா வேலை பார்க்குறேன் அப்படின்னு இருக்கிறாங்க.
நான் வேலை பார்க்குறேன், பாசத்துக்கு எதிராக வேலை பார்க்குறேன்.
ஆனா அந்த அந்த கூட்டணி கட்சிகள் உங்களோட கூட்டணி சேர்ந்ததுக்காகவே பல வசவுகளை வேற சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, பல எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறாங்க. உங்களால அவங்களுக்கு எந்த லாபம் இல்லை. ஆனா அவங்க சொல்ற கோரிக்கை கூட இந்த அரசு நிறைவேற்றாது. நம்மளுக்கு நம்ம வருத்தப்பட்டு என்ன பயன்? அது இந்த கட்சிகள் தானே வருத்தப்படணும்.
என்ன சொல்ல விரும்புறீங்க இறுதியா அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? மேற்கொண்டு போராட்டம் எப்படி நகரப் போகிறது?
இன்னும் உறுதியாக தான் நட நகரும். எந்த இடத்துலையுமே போராட்டக்காரர்கள் பின்வாங்கிறதுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த அரசுக்கு மிக நிச்சயமா தூய்மை பணியாளர்கள் இந்த ஆட்சிக்கு கோரிக்கையை நிறைவேற்றலைன்னா இந்த இந்த ஆட்சிக்கான வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதில் மிக முக்கிய பங்கு தமிழ்நாட்டு சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் வகிப்பார்கள். இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுறோம், உங்க சாதிய மனநிலையெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு ஒழுங்கா ஒரு மக்கள் நல அரசா சிந்திக்கணும். நாளைக்கு நடைபெறக்கூடிய அமைச்சரவை கூட்டத்திலேயாச்சும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு காணணும். ஏன்னா இன்னும் ஒரு மாசம் தான், ஒரு மாசம் முடிஞ்சுச்சுன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க.
ஆமா, எதுவுமே பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் நீங்க ஆட்சியில
இவங்க ஆட்சியிலே இல்லையா? அப்ப காபந்து அரசு,
ஆமா, நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போதெல்லாம் நீங்க நெருக்கடியை சந்திப்பீங்க. தேர்தல் பிரச்சாரம் வந்துருச்சுன்னா அப்ப நீங்க வந்து முதலமைச்சர் கிடையாது, நீங்க எம்எல்ஏ கேண்டிடேட். அதிகபட்சமா போனா விஐபி பேச்சாளர், அவ்வளவுதான்.
திமுகவின் தலைவர்
ஒரு ஸ்டேட்டஸ் அதிகமா இருந்ததுன்னா அவ்வளவுதான். நாளைக்கு வந்து உங்களை எதிர்த்து எல்லாரும் பத்து இருபது முப்பது கேண்டிடேட் வந்து ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ண முடியாது. நீங்க
மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
மேற ஆமா, எங்கேயுமே பிரச்சாரம் பண்ண முடியாது. இந்த மக்கள் அதை பண்ணுவாங்க.
ம்
இவ்வளவு போலீஸ் இது தேர்தல் நேரத்துல இவங்க அவரு அவங்க அவங்க தான் அறிவிச்சிட்டாங்களே நாங்க தேர்தலில் நிக்க போறோம்னு. நடக்கலைன்னா குளத்தூர் சேப்பாக்கத்துல நிக்க போறேன்னு அறிவிச்சிட்டாங்களா. அவங்களோட தலைவர் பாரதிய, வழக்கறிஞர் பாரதி அவர் அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சிட்டார்.
எனக்கு அவங்க மேல நம்பிக்கை இருக்கு. எந்த இடத்துலயுமே அவங்க வந்து வீரியத்தோட அதை பண்ணுவாங்க. நீங்க போற பிரச்சனை இல்ல, என்னால எங்க முடியுதோ அந்த பத்து இடத்துலன்னா நான் நின்று கேள்வி கேட்பேன்.
நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்க.
ஆமா, அவங்க பண்ணலன்னா நான் பண்ணுவேன். அவங்க பண்ணுவாங்க, நிச்சயமா பண்ணுவாங்க.
பார்ப்போம், அரசு அரசாங்கத்துக்கு இந்த மக்களுடைய தொடர்ச்சியான அந்த கோரிக்கைகள் கேட்கிறதா என்று பார்க்கலாம். செவி மடுக்காத அரசு இதற்கு மேலும் செவி மடுக்குமா? அப்படி கேட்டுச்சு அப்படின்னா கட்டாயமா அதை அவங்க பண்ணணும். அதை பண்ணாதான் உண்மையான சமூக நீதி, உண்மையான திராவிட மாடல்னு அவங்க பேசிப்பதற்கு பேசிக்கொள்வதற்கு அது ஏதுவாக அது அமையும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா தோழர், நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.